நமசிவாய நமசிவாய நமசிவாய. எனக்குள் ஒரு விதமான பயம் கலந்த ஒரு என்ன சொல்றது சந்தேகங்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி வந்த சந்தேகங்களிலே நாம் ஒரு விஷயத்தை இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வட மாநிலங்களிலே நடந்து கொண்டிருக்கிற அரசாங்கங்களால் நதியின் மீது கட்டப்பட்ட மேம்பாலங்கள், ரோடுகள், இது எல்லாமே ஒரு மழையிலே பாழடைந்து போனது, விழுந்து போனது. மேம்பாலங்கள் பல வந்து விழுந்து போனது, பாலங்கள் இடிந்து போனது. இப்பொழுது அதே அரசாங்கத்தால் கட்டப்பட்டது ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ரயில் பாலம். பக்கத்திலே வந்து ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட மேம்பாலம் வெகு வருடங்களாகவும் வெகு ஆண்டுகளாக நல்ல நிலையிலே போய்கொண்டிருந்தது. இடையிலே சிறிய சிறிய பிரச்சனைகள் அதில் ஏற்பட்டதினால் புதிய மேம்பாலம் கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசாங்கத்தில் இருப்பவர்கள் அதை ஆரம்பித்து கட்டி முடித்தார்கள். ஆனால் நதியிலே விழுந்து போன பாலங்களில் ஒரு ஐம்பது நூறு குறைவான ஆட்கள் இறந்து போனார்கள். என்னுடைய பயம் என்றால் இந்த பாலத்தின் நிலை என்னவாக இருக்கும்? ஒரு சப்ளிமெண்ட்ரிக்காக நாம் அந்த ஆங்கிலேயன் கட்டிய பழைய பாலத்தையும் பாதுகாத்து வந்திருக்க வேண்டும். அதை இடித்தது மகா பெரிய குற்றம். மக்களின் நன்மையை மட்டுமே பார்க்க வேண்டும். கட்டியவன் யார் என்பதல்ல. ஆங்கிலேயன் கட்டியதால் அதை இடித்து விட வேண்டும் என்று நினைத்தார்களோ என்னவோ தெரியவில்லை. ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் மேலும் பாவங்களை செய்து வருபவர்கள் எப்படியெல்லாம் இந்த கலியுகத்திலே வரும் என்பதை பற்றி இதில் ஆந்திர மாநிலம் கடப்பா மாவட்டத்திலே கந்தி மல்லையப்பள்ளி என்கிற இடத்திலே ஜீவசமாதி அடைந்த ஸ்ரீ வீர பிரம்மேந்திரால் என்பவர் சொல்லி சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அழகாக எழுதி வைத்திருக்கிறார். கலியுகம் வளர்ச்சி அடைய அடைய என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், இதனால் மக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுவார்கள் என்பதனை தெளிவாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அவர் சொல்லியது அத்தனையும் நடந்துதான் இருக்கிறது. இப்பொழுது சொல்லும் பொழுது கூட இந்துக்களை காப்பாற்றவே ஒருத்தர் மேலிடத்திலே வருவார், பிரதான மந்திரியாக வருவார். அவர் ஆட்சியில் முதல் இரண்டு வருடங்கள் ஒன்றுமே நடக்காது, எதையுமே செய்ய மாட்டார்கள்.
பின் மூன்று வருடங்கள் பலவிதமான ஊழல்களால் சில காரியங்களை செய்வார்கள். அதுவும் மீண்டும் தாங்களே வர வேண்டும் என்பதற்காக. பின்னாடி என்ன செய்வார்கள் என்றால், ஒவ்வொரு தேர்தல் நடைபெறும் பொழுதும் மத கலவரங்களை உண்டாக்குவார்கள், தன் மக்களை தாங்களே கொல்வார்கள். இப்படியாகத்தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள். இப்படி வரும்பொழுது மக்களின் நிலைமை படு கேவலமாக பசி பட்டினியோட நிலைமையில் வந்து நிற்பார்கள். பொருளாதாரம் பயங்கரமான வீழ்ச்சியை சந்திக்கும். இதெல்லாம் நாம் வந்து நடந்ததைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற பொழுது மீண்டும் நாம் அதே நிலைக்கு, அவர் சொல்லிய நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை இங்கே நான் நினைவு கூற ஆசைப்படுகிறேன். இதை கொஞ்சமேனும் நாம் மாற்ற முடியுமா என்றால் மக்களாகிய உங்கள் கையில் இருக்கிறது. உங்களிடம் ஒரு பெரிய ஆயுதம் இருக்கிறது, ஓட்டு என்கிற வாக்குரிமை என்கிற ஒரு ஆயுதம் இருக்கிறது. இதை செலுத்துவது கூட உங்களுடைய கடமைதான். நீங்கள் செலுத்தினாலும் அது சரியான முறையில் தான் சென்றிருக்கிறதா என்று பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் நாம். ஏனென்றால் அவ்வளவு திருட்டு கும்பல் இந்த இந்தியாவில், அதில் முக்கியமாக தேர்தலில் வாக்குரிமையில் தலையிட்டு கேவலப்படுத்தி வருகிறார்கள் இந்தியாவை. இது மிக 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 மோசமான ஒரு சூழ்நிலை. மக்கள் விழிப்புணர்வாக இல்லை என்றால் ஒன்றிய ஆட்சியாளர்கள் நம்மளை அழித்து விடுவார்கள். இவர்களுக்கு துணையாக இருக்கும் குருமார்கள் என்று சொல்பவரையும் நம்பாதீர்கள். இந்த குருமார்கள் அவர்களை காப்பாற்றிக் கொள்ள, அவர்களுடைய பணத்தை வெள்ளையாக மாற்றி கொடுக்க இவர்களுடைய உதவி ஆட்சியாளர்களுக்கு தேவைப்படுகிறது. அதனால் இவர்களும் கொள்ளையர்களே. யாருமே இங்கு மக்களுக்காக சொல்ல வரவில்லை. ஆரம்பத்தில் வருவார்கள், உங்களை கவர்வதற்காக நிறைய விஷயங்களை பேசுவார்கள். பின்னால் நீங்கள் தான் அவர்களிடம் சிக்கி போவீர்கள், அவர்கள் உங்களோடு இருக்க மாட்டார்கள். இதுதான் காலங்காலமாக நடந்து வருகிறது. இப்பொழுதும் அதுதான் நடந்து வருகிறது. ஒரு கேள்வி ஒருவரை பார்த்து நான் கேட்க விரும்புகிறேன். ஒரு யோகியாக வந்த ஒருவர் நிறைய சொல்வார் அவர் மக்களுக்கு, யோகி போகி ரோகின்னு. அவருடைய வார்த்தை இன்னும் என் மனதிலே பசுமையாக இருக்கிறது. யோகி என்றால் ஆரோக்கியமாக மக்களுக்கு மட்டும் நல்லதை சொல்லிக் கொண்டிருப்பார். போகி என்பவர் பணம் வசூல் செய்து பணம் சம்பாதித்து யோகமான வாழ்க்கை வாழ்வார். அதனால் பின் ரோகியாக ஆகி மடிந்து போவார். யாரும் எந்த தவறுக்கும் பதில் சொல்லாமல் போக முடியாது. ஒரு சிலரை நான் பார்த்து கேட்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் வந்தது மக்களுக்கு நல் வழியை காட்ட, நல் வழியை காட்டுகிறீர்களா? அப்படி என்றால் உங்களுக்கு எந்த அளவுக்கான ஒரு பொருளாதாரம் தேவை, எந்த அளவுக்கான இடம் வசதி தேவை, இது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை வளைத்து போட்டு என்ன செய்ய போகிறீர்கள்? இது அவசியமா? இன்றைக்கு பார்த்தால் கோவையிலே யானைகள் தட நடைபாதை பூராவும் ஆக்கிரமிக்கப்பட்டு யானைகள் தடமாறி ஊருக்குள் செல்வதும் விவசாய பயிர்களை சேதப்படுத்துவதுமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பல பேர் பல விதமான இதை தடுக்க முயற்சி எடுத்தார்கள், செய்தார்கள். அவர்களையெல்லாம் அடக்குகின்ற அளவிற்கு இவர்கள் பணம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்களும் கடைசியில் செய்கின்ற பாபத்துக்கு பலனை அனுபவித்தே தீர வேண்டும். விதை ஒன்று போட்டால் செடி ஒன்று முளைக்காது. நாம் தான் போட்ட விதையை நாம் தான் அறுவடை செய்ய வேண்டும். நீங்கள் செய்த கர்மாவை நீங்கள் தான் அறுவடை செய்ய வேண்டும். எனவே மக்கள் யார் நல்ல குரு அப்படின்னு நீங்க யாருக்கிட்டும் கேட்டுறாதீங்க. யாருமே நல்ல குரு கிடையாது. ஏனென்றால் உங்களுடைய முதல் இயலாமை என்னவென்றால் உங்கள் குறைகளை சொல்லி அழுவது. ஐயா, நான் பிழைப்பதற்கு, நான் நன்றாக வருவதற்கு ஏதேனும் உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்டால் பரவாயில்லை. முதலில் உங்களுடைய குறைகள் என்பது உங்களுடைய வீக்னஸ். அதை தெரிந்து கொண்டால் அவர்கள் உங்களை வைத்து பல விதங்களில் ஆட்டம் போடுகிறார்கள். இதுதான் நடக்கிறது. இப்படி ஏமாந்தவர்களில் அவர் வளர வேண்டும், இந்த ஆசிரமம் நன்றாக வளர வேண்டும் என்று ஏமாந்தவர்களில் நானும் ஒருவன். பின்னிட்டு தான் புரிந்தது, நமக்காக யாரும் வரமாட்டார்கள். அவர்கள் அவர்களை உயர்த்தி கொள்வதில் மட்டுமே குறிக்கோளாக இருப்பார்கள். ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொண்டால் நீ சுகமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை வாழும் வழியை தெரிந்து கொண்டால் வந்துவிடு, அவர்களை விட்டு வந்துவிடு, வந்து நீ உன் வாழ்க்கையை பார். இதுதான் நமக்கான ஒரு விதி. இப்படித்தான் இருக்க வேண்டும். அவர்கள் பின்னால் போவதும், அவர்கள் பாதங்களை கழுவி அந்த தண்ணீரை குடிப்பதும், அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களோடே செல்வதும், குடும்பத்தை கவனிக்காமல் நிறைய பேர் அந்த குடும்பம் இழந்து நிம்மதி இழந்து இருக்கிறார்கள். இதையெல்லாம் நமக்கு தேவையா என்று பார்க்க வேண்டும். யாரு உனக்கு இறைவனை காட்டுவார்? இறைவனை காட்டுகிறேன் என்று சொல்பவனும் ஒரு ஏமாற்றுபவன், ஏமாற்று பேர் வழி. எப்படி உனக்குள் இருக்கிற இறைவனை இன்னொருவன் காட்ட முடியும்? நீ தானே பார்க்க வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த மாதிரியான குருமார்களையும் சாமியார்களையும் நம்பி போக வேண்டாம். ஏனென்றால் தமிழகத்தில் கூட இப்பொழுது ரொம்ப அதிகமான அளவிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். பெண் வேடமிட்டு ஆடுகிறார்கள். என்ன என்ன என்று என்னால் சொல்ல முடியல. பெண்கள் மீண்டும் அதிகமாக அவர்களிடம் ஏமாறுபவர்கள் பெண்கள் மட்டுமே. காரணம், இவர்களுடைய மனது மிகவும் ஒரு வலிமையற்ற மனதாக இருக்கிறது. இதுதான் காரணம். மக்களே, கவனமாக இருங்கள். ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம் சிந்திக்க வேண்டும். இப்பொழுது இந்தியா என்கிற ஒரு தேசம் தென் மாநிலங்களை நம்பி மட்டும்தான் இருக்கிறது. வட மாநிலங்களில் எந்த வருவாயும் இல்லை, வருமானமும் இல்லை. தென் மாநில மாநில மக்கள் கட்டுகின்ற வரி பணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் நம்மையே கீழே தள்ளுவதற்கு அவர்கள் பொழுதன்னைக்கும் ஒவ்வொரு மணித்துளியும் யோசிக்கிறார்கள். அந்த கயவர்களை முதலில் விரட்டுவோம். அப்பொழுதுதான் நாம் நல்ல வழியிலே சென்று வாழ முடியும் என்பதை இந்த மக்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இந்த இளமையானவர்கள், இளைஞர்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன், சினிமாவை நம்பியோ சினிமாவில் நடிக்கிறவர்களை நம்பியோ உங்கள் வாழ்க்கையை ஒப்படைக்காதீர்கள். மிக மிக முட்டாள்தனமான ஒரு செயல். நாற்பத்தி ஓரு பேர் மக்கள் இறந்து போன பின்னும் ஒருவன் அதற்காக வருந்தாமல் சுற்றி கொண்டிருக்கிறான் என்றால் அவன் யார்? உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்பர் ஒன் அயோக்கியன், நம்பர் ஒன் கொலைகாரன். இதை நம் மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். தேவையில்லாமல் கூச்சல் குழப்பங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். எழுபத்தைந்து சதவீதம் அவர் பின்னால் இருப்பவர்களுக்கு ஓட்டுரிமை கூட கிடையாது. இவர்களை சரியாக வழிநடத்த வேண்டியதில் அவர்களை அவர்களை பெற்றவர்கள் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திப்பதில் வெகு சீக்கிரத்திலே உங்களை சந்திப்பேன் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
Yeah.